Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல வாழைக்காய் நமக்கு தேவையான சைஸுக்கு நல்ல தரமாக இருக்கிற வாழைக்காய் ஒரு மூணு எடுத்துன்னு இருக்கேன். அதை பார்த்திங்கனாக்கா நல்லா அலம்பி எடுத்துகிட்டு சரிபாதியாக வாழைக்காவை வந்து சரிபாதியாக வெட்டி எடுத்து நான் குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாங்க. நம்ம அதை வந்து நல்லா அவிச்சு எடுத்துடணும். அந்த அவிச்சு எடுக்கிறதுக்கு வந்து நம்ம குக்கரை பயன்படுத்திக்கலாம். இப்போ அடி பகுதியையும் கொனை பகுதியையும் நீக்கிட்டு இப்போ வே வாழைக்காய் வந்து சரிபாதியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை கட் பண்ணி எடுத்ததை வந்து அப்படியே குக்கரில் எடுத்து போட்டுருங்க. போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி அப்படியே எடுத்து மூடி போட்டு வச்சுருவோம். வச்சுட்டு வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா குழைய வேகணும் அப்படின்னாக்கா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மூணு விசிலுக்கு நமக்கு நல்லா குழஞ்சி வெந்துடும். ஸோ ஏன்னா இது வாழைக்காய் ரொம்ப ஸ்மூத்தானதும் கூட நல்லா வேக வச்சிருவோம். இப்போ அதுக்கான மசாலா பார்த்திங்கனாக்கா கடுகு, ஜீரகம் பொட் பொரிஞ்சதும் நல்லா கடலப்பருப்பு கடலப்பருப்பு நல்லா பொரியட்டும். கடலப்பருப்பு நல்லா வறுத்துடலாம். கடலப்பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் உளுத்தம்பருப்பையும் அதில் போடுவோம். உளுத்தம்பருப்பையும் போட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம் போட்டு நல்லா வறுத்தரணும். ஏன்னா இது வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து ஒரு பொடி மாசாக நம்ம செய்ய போகிறோம். சூப்பரான சுவையில் பாருங்கள். கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுத்துருச்சு. வறுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மஞ்சத்தூள் பயன்படுத்தலை, நிறத்துக்காக கூட நம்ம மஞ்சத்தூள் படுத்த ப பயன்படுத்தலை. மற்றபடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயத்தை போட்டு நல்லா அந்த வெங்காயம் வந்து பச்சை வாசமெல்லாம் போயிட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வறுத்துருவோம். வெங்காயத்தை வதக்காமல் நல்லா வறுத்துருவோம். நல்லா வறுத்துடலாம். கூடவே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம பயன்படுத்திக்கலாம். பச்சை கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாவை விட இந்த பொடி மாஸ்க்கு பச்சை மிளகாய் வந்து சிறப்பு. அதனால் பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பச்சை வாசம், வெங்காயத்தோட பச்சை வாசமும் பச்சை மிளகாவோட பச்சை வாசமும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டு அதனுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை பயன்படுத்திக்கலாம். பச்சை கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை கருவேப்பிலையெல்லாம் நல்லா வத வறுத்துட்டு இதுக்கு மஞ்சள் நிறத்துக்கு மஞ்சத்தூள் வேண்டாம். இப்போ அந்த ஒரு வாழைக்காயை வேக வச்சோம் இல்லையா, பாருங்கள் மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா வெந்திருக்கு. இப்போ அந்த வெந்ததை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் ஜில் தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு விடுவோம். அப்படியே எடுத்து நம்ம உரிக்கலாம். அந்த அந்த தோலை நீக்கணும்னு வைங்க, கையை சுட்டுக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் உருளைக்கிழங்கு மெத்தடில் தான் போட்டு தோலை உரிச்சிக்கலாம். கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஜில் தண்ணியில் போட்டுட்டு அப்புறமா அதை எடுத்து வந்து நம்ம மேலே இருக்கிற அந்த தோலை எல்லாம் உரிச்சிடலாம். தோலெல்லாம் வந்து நார் சத்து தான் இருந்தாலும் இது பொடி மாசுன்றதுனால தோலை எல்லாம் நீக்கிடலாம். தோலெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். தோலை நீக்கிட்டு அந்த வெறுமனே இருக்கிற வாழைக்காய், வேக வச்சு எடுத்த வாழைக்காயை எடுத்து தோலை நீக்கின பகுதிகள் வரைக்கும் எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த பொடி மாஸ் வந்து சூப்பராக இருக்கும், அருமையாகவும். அதாவது நம்ம செய்கிற டேஸ்ட்டை பொறுத்து தான். அதே போல் இதுக்கு வந்து அதிகமான மசாலா கலவைகள் நம்ம பயன்படுத்தலை, இருக்கிறத வச்சு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்குங்க. ஸோ நல்லா உரித்து எடுத்தாச்சு. உரித்து எடுத்த இந்த வாழைக்காயை பார்த்திங்கனாக்கா நல்ல பொடியாக வந்து மசிச்சுக்கலாம். மசிச்சுக்கலான்றதுக்குள்ளே நான் வந்து பொடியாக அரிஞ்சிருக்கேன். காரணம் என்னென்னா ரொம்ப சூடாக இருக்குன்றதுனால கொஞ்சம் அரிச்சு விட்டு அரிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா பொடியாக மசிச்சுக்கலாம். கையில் வந்து கையில் சூடு இல்லாமல் இருக்குது, இல்லை மத்துக்கொல்ல, இல்லை விஸ்கில், எதுலேயோ ஒன்றில் வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். பொடி மாஸ்க்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். அரிஞ்சு எடுத்தோம்னாக்கா அது பொடி மாசாக இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதனால் வந்து நல்ல பொடியாக பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா எடுத்துட்டு இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம வறுக்க வறுத்ததில் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, இது பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டோம். வறுத்ததுக்கப்புறமா தேங்காய் துருவின ஒரு கொப்பரி தேங்காவை எடுத்து போட்டு அதையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கிறதுக்கப்புறமா இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக வந்து உப்புத்தூள் பயன்படுத்திக்கலாம். உப்புத்தூள் வந்து நம்ம நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உப்புத்தூள் பயன்படுத்திட்டு இப்போ பொ நல்லா பொடியாக எடுத்து பொடிச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காய் பொடி மாஸ் அந்த பொடி தூள் வந்து எடுத்து அப்படியே போட்டுட்டு நல்லா கிண்டி கிளறி விடுவோம். மேலே கீழே கிளறி விடும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த பொடி மாஸ் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர். தண்ணி இல்லாமல் நம்ம செய்கிறதுனால இது அவ்வளோ சீக்கிரம் கெடவும் கெடாது. அதே போல் கெடுற அளவுக்கு ரொம்ப நேரமெல்லாம் இருக்காது. ஏன்னா அதுக்குள்ளேயே இது காலியாகிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அருமையான சுவையில் ஒரு வாழைக்காய் பொடி மாஸ் வந்து சின்னக்கா சமையலில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அருமையான சின்னக்கா சமையலில் வாழைக்காய் பொடி மாஸ். நன்றி.